கார்த்திகை முயற்சி வெற்றியாகும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தினருக்கு சனி லாபஸ்தானத்திலும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்றார். இதனால் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பதினொன்னாம் வீட்டில் லாபம் யோகத்தை வழங்குபவராகவும், இரண்டு மூன்று நாலாம் பாதத்தினருக்கு பத்தாம் வீட்டில் தொழில் உத்தியோகத்தில் உழைப்பை அதிகரிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குபவராகவும் இருக்கிறார். சனி பகவான் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் மற்றும் நவம்பர் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் யோக பலன் வழங்குவார். தொழில் உத்தியோகத்தில் விருப்பம் நிறைவேறும். வருவாய் அதிகரிக்கும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு அஸ்தமனம் வக்கிர காலங்களில் சங்கடங்களில் இருந்து பாதுகாப்பார். ஒன்றாம் பாதத்தினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முதல் ஓராண்டுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை உண்டாக்குவார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிப்பார். முயற்சிகளில் வெற்றி வழங்குவார். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் யோகத்தை உண்டாக்குவார். செல்வாக்கை அதிகரிப்பார். கார்த்திகை முதல் பாதத்தினருக்கு லாப சனியாலும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு லாப ராகுவாலும் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் முன்னேற்றம் அடையும். இண்டஸ்ட்ரியல், ஹார்ட்வேர், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர் வணிகம், சினிமா துறையினர் முயற்சி அதிகமாக தேவை. புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கார்த்திகை ஒன்னாம் பாதத்தினருக்கு பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு மறைமுக எதிர்பார்ப்பு உண்டாகும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடாமல் வேலையில் கவனம் செலுத்தினால் சிரமம் குறையும். பெண்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சுயதொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அரசு தனியார் துறையில் பணிபுரிபவர்களின் செல்வாக்கு உயரும். பொது தேர்வு எழுதுபவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற முடியும். பணிகளில் சுறுசுறுப்புடன் ஈடுபடக்கூடிய அளவிற்கு உடல்நிலை அமைந்திருக்கும். நன்றி.
rkcutx சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.